Kumar sir, நீங்க வைக்கக்கூடிய அஜந்தா, அதாவது பாஜக முன்வைக்கக்கூடிய அஜந்தாக்களை எதிர்கொள்றதுக்கு இந்தியா கூட்டணியும் நிறைய வியூகங்களை வகுக்க போறோம், நாங்கள் ஒற்றுமையோட இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறோம். இதை தாண்டி அவரவருக்கு தன்னுடைய வாய் தன்னுடைய வயிறு தனக்கு தேவையான ஒரு வேளை சாப்பாடு அதை மனதில் கொள்ளும் போது இந்த பிரச்சனையெல்லாம் பின்னுக்கு போயிரும், எதெல்லாம் சாதனைன்னு வைக்க போறீங்களோ அதெல்லாம் பின்னுக்கு போயிரும்னு சொல்றாரு ஹிதயத்துல்லா.
அவரு அவர் கட்சிக்காக அவர் பேசி ஆகணும். பட் நான் நான் உங்கள்கிட்ட இந்த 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 கட்டமைப்பை நீங்க எப்படி இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்துட்டுன்னு எப்படி முடிவுக்கு வந்தீங்கன்னு எனக்கு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. எப்படி வந்திருக்கு இது வரைக்கும்? நான் டே ஒன்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொன்னா இப்ப அது மேஜர் ஆயிருக்கு. அதாவது ஒரு காங்கிரஸ்குள்ளே பிரியங்கா காந்தியை வேட்பாளராக பிரதமராக நிறுத்தணுங்கிற ஒரு பொறி கிளப்பப்பட்டு அதை அதை ராகுல் வந்து நம்ம ஃபேமிலியிலே யாரும் வேண்டாங்கிறது அவருடைய கணக்கு. ஏன்னா என்னை அவரை நிறுத்தலைன்னா வேற யாரும் நிறுத்தக்கூடாதுங்கிற மாதிரி. நிதிஷ்குமார் இல்லைன்னு ஆயிட்டுது. அப்புறம் நம்மளுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் மம்தா பானர்ஜி வழியா அவர் பாஸ் பண்ணது கார்கேவை. கார்கேவை என்ன சொல்றாரு, நாங்க நான் அதெல்லாம் பிறகு பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது ஒரு ஜனநாயக கடமை தான், நாம இல்லைன்னு சொல்லல. ஜனநாயகத்துல எல்லா கட்சிகளும் சேர்றது இதெல்லாம் சகஜமான ஒண்ணுதான். அது நடக்கணும்னு கூட நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு நல்ல எதிர்கட்சி இருக்க வேண்டும். ஒரு நல்ல எதிர்கட்சி இருந்தா தான் சிறப்பான ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம் இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனா சூழல் அப்படி இல்லை. சூழல் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சூழல் வந்து எதனால மாநில கட்சிகள் உருவாச்சோ காங்கிரஸால தான் எல்லா மாநில கட்சிகளும் உருவானது. எழுபத்தஞ்சு சதவீதம் அதனால நடந்தது. ஆட்சி கலைப்பு, அப்புறம் தவறான பொருளாதார கொள்கை, அதுக்கப்புறம் மாநிலங்களை வந்து வஞ்சித்தது, இப்படி பல்வேறு காரணங்களால் தான் மாநில கட்சிகள் உதயமாகி இத்தனை வருஷம் கழிச்சு டிராவல் பண்ணிட்டு வந்து கடைசியில மாநில கட்சிகள் தயவுல ஆட்சி அமைக்கிறதுங்கிறது முடிவுக்கு வர்றாங்க. அப்ப வரும்பொழுது
சரி, அவர்கள் செய்த தவறு நீங்க சொல்ற மாதிரி எக்ஸாக்ட்லி மாநில கட்சிகள் அவசர காலம் கொண்டு வந்தது, மாநிலத்துல சில இடங்கள்ல வந்து அவங்க குடியரசுத் தலைவர் ஆட்சியெல்லாம் கொண்டு வந்தது, ஆளுநர்களை ஏவி விட்டது, இது எல்லாமே வந்து கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் செய்த தவறுன்னு நீங்க சொல்ற வாதம்னாலும் இந்த பிரச்சனை எதுவும் இன்னைக்கு இல்லாம இருக்கா?
இல்ல இன்னைக்கு அது எப்படின்னா ரெண்டும் ஒத்து போகாத ஒரு சண்டை இல்ல
அவங்களாவது உணர்ந்துட்டு அவங்க தவற உணர்ந்துட்டு அவங்களெல்லாம் திரும்ப மாநில கட்சிகளை சேர்த்துக்கிட்டாங்க. நீங்க சொல்ற வாத அடிப்படையிலே சொல்ற மாநில கட்சிகளை திரும்ப சேர்த்துக்கிட்டாங்கன்னு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கூட இங்கேயும் அதே மாதிரி தவறுகள் திரும்ப நடந்துகிட்டு தானே இருக்கு.
இல்ல இல்ல இப்ப நீங்க இப்ப முதல்ல சொன்னீங்க இல்லையா, இப்ப அங்க என்ன ரெண்டு ரெண்டு சீட்டு மம்தா பானர்ஜி ரெண்டு சீட்டு கொடுப்பேன்றாங்க. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு சீட்டு காங்கிரஸ் கொடுத்தா அது எங்க அது இருக்கிற இடத்து அது ஏற்கனவே
நான் சீட்டு கணக்குக்கெல்லாம் போவே இல்லை சார். ரொம்ப சிம்பிளான கேள்வி.
இல்ல இல்ல
நீங்க ஒரு விமர்சனத்தை வச்சீங்க, அந்த விமர்சனத்துக்கு இன்னைக்கு எங்கேயாவது வேலை இல்லாமல் இந்த பத்தாண்டுகள்ல அந்த காங்கிரஸ் செய்த தவறுகளை எதையுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில நடக்கலைன்னு சொல்லுங்க. நாம வந்து சரி அவங்க செய்த தவறு அவங்க அப்படிங்கிறத பேசலாம். நம்ம சீட்டுக்கெல்லாம் அப்புறம் போவோம், அதுக்கு என்ன நாள் இருக்கு.
நான் அதாவது அதாவது அடிப்படையா நம்ம ஒண்ணு புரிந்து கொள்ள வேண்டும். முப்பத்தி நாலு கோடி அமெரிக்கா பாப்புலேஷன், அதுல அதுல வந்து முப்பத்தி நாலு கோடியில பதினாறு கோடி பேர் டாக்ஸ் கட்டுறாங்க. இந்தியாவில் நூ நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை, அதுல ஏழு புள்ளி அறு seven point six five percentage தான் டாக்ஸ் கட்டுறாங்க. இந்த டாக்ஸை வச்சுக்கிட்டு இந்த நாட்டை ஒரு பெரிய வல்லமை மிக்க உலக உலகத்துல நம்பர் ஒன் சூப்பர் பவர் நாடா இருக்கக்கூடிய அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் சைனாவையும் போட்டி போடக்கூடிய நிலைமைக்கு நம்ம உயர்த்திருக்கோம் என்று சொன்னால்,
மத்திய அரசே மாதம் மாதம் இப்பெல்லாம் ஜிஎஸ்டியில சாதனை, வரி வசூல் சாதனைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க வந்து வரி வசூல் கூட இல்லாம கஷ்டப்படுறாங்க இந்த அரசு அப்படின்னு நீங்க சொல்றது வந்து முரணா இல்லையா?
அதை அந்த இவ்வளவு பெரிய இல்ல இல்ல இப்பதான் எட்டு பர்சன்ட் ஏழரை பர்சன்ட் இல்ல ஏழு புள்ளி அஞ்சு ஆறு அஞ்சு பர்சன்ட் தான் இப்ப கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு பாப்புலேஷன்ல டாக்ஸ் பேயர்ஸ் யாரும் நீங்க புள்ளி விவரத்தை நீங்க இப்ப செக் பண்ணிக்கலாம். ஏழு seven point six five percentage தான் இப்ப கட்டுற இதுவரை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலதான் இந்த இந்த இவ்வளவு முன்னெடுப்பு அதுலதான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் இது அமெரிக்காவில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் டாக்ஸ் கட்டுறாங்க. இங்க ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் நம்ம கட்டிட்டு இருக்கோம். நம்ம நாட்டை நம்ம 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 சுய பரிசோதனை பண்ணிக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். அதனால நாடு அபரிமிதமான வளர்ச்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு ஒரு கட்டமைப்பு நிர்மாணமே மாத்தி
நீங்க டாக்ஸ் கட்டுறவங்கள அங்க உட்காந்துட்டு பேசலாம் சார், ஆனால் இங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தானே பார்க்கணும்.
அது அது சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இப்ப ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்ன இருந்ததோ அதை விட ரொம்ப பெட்டரா தான் இருக்கு. அந்த மாதிரிலாம் ஒண்ணு இல்லை, அந்த மாதிரிலாம் ஒண்ணு இல்லை. இந்த நாட் எந்த நாட்டிலையும் அது இருக்கு. எல்லா நாட்டிலையும் பங்களாவும் இருக்கு, அது பக்கத்துல குடிசை இருக்கு. அது மறு அதை மாற்றவே முடியாது.
சரி, பத்து வருஷத்துல அந்த டாக்ஸை வந்து சரி பண்ண முடியல, அதுக்கு தானே ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ்.
இல்ல இப்பதான் வந்துட்டு இருக்கு. இன்னும் இந்த வருஷம் இப்போ பாருங்க, இன்னும் அடுத்த வருஷத்துல பல லட்சம் கோடி வருமானம் ராணுவ தளவாடங்கள்ல மட்டுமே இந்தியாவுக்கு வரும்னு கணிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதாரம் நிரந்தரமான வருமானம் வருவதற்குரிய வேலைகளை இந்த அரசு ராட்சச வேகத்துல செய்து கொண்டிருக்கிறது. எல்லா இப்படி பண்ணாதான் இந்த நாட்டை மாற்றி அமைக்க முடியும். எதுக்கெடுத்தாலும் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத தாண்டி
ராணுவ தளவாடங்களுக்கு நீங்க சொல்றீங்கல்ல, ராணுவ தளவாடங்களுக்கு பாதுகாப்புக்கு நாம ஒதுக்குற நிதி இல்ல பாதுகாப்பு உற்பத்தியில நாம பெருக்க போற நிதி அப்படிங்கறதெல்லாம் தேர்தல்ல பேசு பொருளே இல்ல சார். அது பிப்ரவரி ஒன்னாம் தேதியோட அது முடிஞ்சு போயிரும்.
இல்ல நாட்டுடைய நான் நான்
எங்கேயாவது ஒரு பெரிய அட்டாக் நடக்கிற அன்னைக்கு அது ஒரு பேசு பொருளா இருக்குமே தவிர அது என்னைக்கும் வந்து அதை தீர்மானிக்கக்கூடியதா இருக்க போ இருக்காது அன்னைக்கும் கூட.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அக்கௌண்ட் பார்லிமெண்ட்ல ரெண்டு சீட்ல ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி இந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷத்துல இவ்வளவு பெரிய வளர்ச்சி, மைனஸே இல்லாம பிளஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு. முன்னூத்தி மூணு சீட்டு இப்ப நானூறு சீட்டு ஜெயிக்குங்கிறது கணிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த தேர்தலில் நானூறை தாண்டி தான் போகுமே தவிர அதுக்கு கண்டிப்பா குறையாது. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை வளர்ந்துட்டு இருக்குன்னா மக்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது. மக்கள் வந்து இந்த நாட்டுக்கு இந்தியா அதனுடைய சுய கௌரவம், அதனுடைய வளர்ச்சி, உள்நாடு வெளிநாட்டுல அதுக்கு இருக்கிற மரியாதை.
பேசுவோம், பேசலாம்.
நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். நீங்க என்ன பண்ணி பண்ணி பண்ணிச்சு முத்ரா ஸ்கீம்ல முத்ரா ஸ்கீம்ல தமிழ்நாட்டுல தான் அதிகப்படியான மக்கள் பலனடைந்திருக்கிறார்கள். அதே போல U U P I transfer world number one India. எல்லா பரிவர்த்தனைகள்லாம் நேரடியாக மக்களுக்கு போய் சென்று அடையணுங்கிற நோக்கத்துல அது பண்ணியிருக்காங்க. அது தவிர முதல் ஜெனரேஷன் இளைஞர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிற திட்டத்துல கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேருக்கு பலனடைஞ்சிருக்காங்க. இப்படித்தான் சமுதாயத்தை மாற்ற முடியும். நடுநிலை மக்கள் வந்து இன்னைக்கு வட்டிக்கு வாங்குறது, அநியாய வட்டியை கொடுத்து வாங்கிட்டு அவங்க உழைக்கிற காசெல்லாம் வட்டிக்கு போகிறத மாத்தி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த திட்டம் போடப்பட்டது.
நீங்க சொல்ற நம்பரையும் இந்தியாவுடைய மக்கள் தொகையையும் மக்களுடைய பார்வைக்கே விட்டுடுறேன்.